அன்பினும் இனிய mithunarasi அன்பர்கள் யாவருக்கும் எனது இதயம் கனிந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து, இப்போது பிறக்கக்கூடிய 1/1/2024 ஆண்டு, அதனைத் தொடர்ந்து 14/4/2024 தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் பிறக்கிறது. ஆகவே தமிழ் புத்தாண்டும் இந்த 2024 இணைவாக வருகிறது. ஆகவே இந்த mithunarasi அன்பர்களுக்கு ஓராண்டு பலனாக சாதகம் பாதகம் இவைகளை mithunarasiக்கு எடுத்து உரைக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு உள்ளது. mithunarasi மிகவும் அறிவாற்றலும் அதி சாமர்த்தியமும் அதிகம் பெற்ற rasi, சூட்சமம் நிறைந்த rasi. இந்த அறிவாற்றலும் சாமர்த்தியமும் அது எந்த அளவிற்கு சாதகம் ஆகும் என்பதுதான் இப்போது உள்ள கிரக நிலை பார்க்க போகுது. உழைப்பு அதிகமாக இருந்தாலும் பல வகையில் உங்களை 2.5 வருடங்களுக்கு மேலாக கிட்டத்தட்ட மகரத்திலேயே அஷ்டம சனியாக 3 ஆண்டுகளுக்கு குறையாமல் 3 ஆண்டு 10 நாள் இருந்து பல அவதிகளுக்கு இடையில இப்பொழுது 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது ஆண்டு பலனாக வருகிற போது 9ஆம் இடத்து சனியையும் 11இல் இருக்கக்கூடிய குருவையும் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 4இல் இருக்கக்கூடிய கேது, இந்த அமைப்புகளை எல்லாம் ஒன்று சேர்த்து கணித வாயிலாக உங்களுக்கு சில நற்பலன்களும் சில துர்பலங்களும் நடைபெறுவதை முன்கூட்டி சொல்லுவது தான் Jothidam. உங்கள் mithunarasiயை பொறுத்தவரையிலும் சனி பகவான் முழு சுபராகவே இல்லை என்பதுதான் முதல்ல நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எந்த ஒரு பாக்கியாதிபதியும் 8க்குரிய 8, 6, 12க்குரிய காரக பலனும் அவர் வைத்திருந்தால் அது முழுமை பெற்ற சுபராக வரமாட்டார்.
மிதுனத்துக்கு நட்பு கிரகம்தான், பாக்கியஸ்தானம்தான், பிதுர் கிரகம்தான். இருந்தாலும் அவர் 8 குடையவராக வருவதனால் முழு சுபர் அல்ல என்பதை முதல்ல பதிவு வச்சுக்கணும் மனசில். அவர் 8ஆம் இடத்தை விட 9இல் இருப்பது, அதை அடுத்து 10ஆம் இடம் தசமகேந்திரம் பெறுவது இந்த மிதுனத்திற்கு மிகவும் சிறப்பான அமைப்பையெல்லாம் கொடுக்கும். இப்போது 9இல் இருப்பதும் சரி, அதற்கு அடுத்து அவர் மீனத்தில் தசமகேந்திரம் பெறுவதும் சரி, சிறப்பு தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல சனி குரு இருந்திருந்தால் நற்பலன் இப்போது பன்மடங்கு ஏற்படும். அதே போல் 5ஆம் அதிபதி சுக்கிரன், 9ஆம் அதிபதி சனி இவர்கள் இணையும் போது தனயோகம் ஏற்படும். அது இப்போது இந்த வருடத்தில் ஏற்பட இருக்கிறது. 9 கூடிய சனியுடன் 5 கூடிய சுக்கிரனும் இணையப் போகிறார். சந்திரன் 11 கூடிய செவ்வாய், இந்த இரண்டு கிரகங்களும் சனியுடன் இணையும் போது தனயோகம் ஏற்படுகிறது. அதுவும் இந்த ஆண்டு அந்த இணைவு உண்டு. இது இந்த இணைவு வேறு இடத்துல இருந்தால் பலாபலன் மாறிடும். 2ஆம் அதிபதி சந்திரன், 5ஆம் அதிபதி சுக்கிரன் இவர்கள் எங்கு அமர்ந்தாலும் அதற்கு 7ஆம் பாவத்தினுடைய காரகத்தை தன்மையை தானே எடுத்து அதனுடைய பலனை இவர்கள் கொடுப்பார்கள் என்பதும் ஜோதிடத்தினுடைய ஒரு சூட்சமம். அந்த 7க்குரிய இவர்கள் எங்கே போய் அமர்கிறாரோ அதற்கு 7ஆம் இடத்தினுடைய அமைப்பு என்ன செய்யணுமோ அதை இவர்கள் எடுத்து செய்வார்கள். அந்த அமைப்பு இந்த 2 5க்கு உண்டு. அந்த வகையில் இந்த 5ஆம் அதிபதியான சுக்கிர பகவானும் உங்களுடைய 2ஆம் அதிபதியான சந்திரனும் 9ஆம் இடத்துல பாக்கியாதிபதியாக ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் போய் இணைகிற போது, பாக்கியாதிபதியுடன் இணைகிற போது பாக்கியஸ்தானம் மிகவும் வலுப்பெற்று விடுகிறது. இந்த நிலையில் சனியுடைய பலாபலங்கள் பன்மடங்கு பெருகும். யாரால 2 கூடிய சந்திரனும் 5 கூடிய சுக்கிரனும் அந்த சனியுடன் 9ல் போய் இணைகிற போது, இன்னொரு வகையில் ஒரு சனி இந்த முழு சுபர் இல்லாத ஒரு சனி தனித்து இருக்கிற போது 8 கூடிய காரகத்தன்மையும் கொடுத்து அதை தன் கையில் எடுத்து அசுப பலனையும் வழங்கக்கூடிய அமைப்பும் அவர் பெற்றவராகவே இருக்கிறார். அப்படி ஒரு நிலைமை ஏற்படாமல் இருக்கணும்னு சொன்னால் இந்த 9ல் இருக்கக்கூடிய சனிக்கு உங்களுடைய ராசிக்கு 6வது வீடு விருச்சிகத்தில் சூரியனை தவிர வேறு எந்த கிரகம் இருந்தாலும் இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய துர்பலன்கள் செயல்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். அதாவது 8 கூடையவனுடைய அமைப்பையும் சேர்த்து வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையை சனிக்கு இடைஞ்சல கொடுக்கும். ஆகவே விருச்சிகத்தில் எப்போதும் சூரியனை தவிர எந்த கிரகம் வந்து நின்றாலும் சனியினால் கெடுபலன் இல்லை என்பதை நினைத்து மனம் மகிழலாம்.
மேலும் இந்த மிதுனம் ஆண் வீடு, 7ஆம் இடம் தனுசு ஆண் வீடு. மனைவி அதிகாரம் பெற்றவராக தான் இந்த மிதுனத்துக்கு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. அது கன்னியாக இருந்தாலும் அப்படித்தான். குருனுடைய பார்வை 7ஆம் இடத்துலேருந்து இல்லாமல் வேறு இடத்துலேருந்து 7 அதே குரு பார்த்தால் கொஞ்சம் வாழ்க்கையினுடைய அமைப்பு வித்தியாசப்படும். முதல்ல இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய mithunarasiக்கு 7 கூடியவர் குரு பகவான். அவரே 10ஆம் இடத்திற்கு ஜீவனஸ்தானாதிபதி. 10 கூடியவரே கர்ம பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அந்த ஸ்தானாதிபதி. கேந்திராதிபதி தோஷம், பாதகாதிபதி தோஷம் குருவுக்கு உண்டு. இப்படி தோஷம் பெற்ற அந்த குரு 3, 6, 8, 12 இதை போல மறைவு பெற்ற இடங்களில் இருந்தாலோ பாவகிரகங்களுடன் இணைந்து இருந்தாலோ சுபத்தை கொடுக்கும். இல்லை என்றால் அவர் அசுபராகவே இருப்பார். ஆகவே உங்களுடைய ராசிக்கு குரு கேந்திரம் பெறாத நிலையில சுபங்களையே வழங்குவார். அப்படி அவர் 12ஆம் இடத்துல வருகிற போதும் கூட பாவகிரகங்களுடைய சேர்க்கையோ இல்லை பார்வையோ இருந்தாலும் அந்த கேந்திராதிபதி தோஷம் முழுமையாக விலகிவிடும். அதனால் குருவினால் நற்பலன்கள் பெருகிவிடும். இதுதான் இந்த ஜோதிடத்தில் குருவுடைய அமைப்பு சூட்சமம். அதுபோல் உங்கள் ராசிநாதனுக்கும் உண்டு. புதனுக்கும் கேந்திரம் பெறாத குரு தான் புதன் தான் உங்களுக்கு நன்மை செய்வார். கேந்திராதிபதி தோஷம் உங்கள் ராசி புதனுக்கும் உண்டு, 7ல் நின்ற குருவுக்கு உண்டு. 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் புதன் சுக்கிரனுடன் விருச்சிகத்தில் இணைந்திருக்கிறார். சனியுடைய பாவையும் பெறுகிறார். அவருக்கும் தோஷம் விளைவிடுகிறது. 11ஆம் அதிபதி செவ்வாய் லாபாதிபதி, 6ஆம் இடமான விருச்சிகத்திற்கு அவரே அதிபதி ஆகிறார். அப்படி 6 கூடிய செவ்வாய் 8ஆம் இடமான மகரத்தில் உச்சம் பெறக்கூடிய கால அமைப்பும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருக்கு. ஆக செவ்வாய் 6ஆம் அதிபதி ஆகி 6 குடையோன் செவ்வாய் மங்களகாரகன், பூமிகாரகன். இந்த பூமி சம்பந்தப்பட்ட வகையில எல்லாம் பல விதங்களில் உங்களுக்கு அதனால் பன்மடங்கு லாபங்கள் பெருகும்.
கட்டட வேலை, பூமி வேலை, பூமியை விற்கிற வேலை, வீடு கட்டுற வேலை, இதை போல் அமைப்புகளுக்கு எல்லாம் சிறப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு 6 கூட 8 வருகிற போது இது ஒரு விபரீதமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். மகரம் சனியினுடைய வீடு, அது பூமி தத்துவம். இந்த நிகழ்வும் வருகின்ற தை மாதம் 21ஆம் நாள் நள்ளிரவு முதல்ல நடைமுறைக்கு வருது. அதாவது 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஆக இந்த ஒரு சுபபலனும் இந்த 2024 தொடர்கிறது. குருவிற்கு 11ஆம் இடத்துல சனி அமர்ந்து அவருடன் 5ஆம் அதிபதியான சுக்கிரனும் 11ஆம் அதிபதியான செவ்வாயும் இணைகிறார்கள். இது எல்லாம் குரு நின்ற இடத்துக்கு 11ஆம் இடம். 9ஆம் அதிபதி சனி, லாபாதிபதி செவ்வாய், 5ஆம் அதிபதி சுக்கிரன். இவர்கள் இணைவது ஒரு சிறப்பு. அந்த சிறப்பும் இந்த 2024ஆம் ஆண்டிலேயே தொடர்ந்து ஒன்றன் பை ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. இதனால் மேற்படி கூறிய வகையில் அனைத்திலும் எடுத்துக்கொண்டு மொத்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து வருகிற போது பூமியால் லாபம் உண்டு, அரசாங்கத்தால் லாபம் உண்டு, தொழில் வழியில் லாபம் உண்டு. வருடம் தொடக்கமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு இன்ப அலைகளை பெருகெடுத்து வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். நற்பலன்களை எல்லாம் நீங்கள் அடைவதற்கு அலைந்து திரிந்து மனம் சலித்து ஓய்ந்து இருந்த நிலை மாறி நல்ல தகவல்கள், நல்ல செயல்பாடுகள் எல்லாம் உங்கள் இல்லத்தை நோக்கி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நிலை மாறும். புதன் சுக்கிரன் இந்த இணைவு யோகத்தை கொடுக்கும், தன லாபத்தை கொடுக்கும். பணம் பற்றாக்குறை இல்லை அப்படின்ற மாதிரி தேவைக்கு மிகுதியாக நமக்கு இன்றைக்கி 1000 ரூபா ஒன்றுனா அதுக்கப்புறம் 1100 ரூபா இருந்தது 100 ரூபா மிச்சம். அந்த அளவு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் அவர்களுடைய ஜனனத்தை பொறுத்து. ஆகவே செலவு போக மிச்சம் என்பது இருப்பதற்கு தேவைக்கு மேலே கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். எத்தொழிலாக இருந்தாலும், அது வியாபாரமாக இருந்தாலும் பன்மடங்கு லாபங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். உங்களை ஒரு முன்னேற்றமான பாதையில் கொண்டு சேர்க்கும். அந்த முன்னேற்ற பாதையினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்ற ஆண்டு இந்த 2024ஆம் ஆண்டு. 10ல் ராகு தொழில் வழியில் தடையெல்லாம் விலகிடும். இந்த 4ல் கேது, அது ஒன்று தான் கொஞ்சம் சற்று இடைஞ்சலாக இருக்குது. தாய் வழியில் தந்தை வழியில் உடல்நிலை பாதிப்பு. அவர்களை முன்னிட்டு, அவருடைய உடல்நலத்தை முன்னிட்டு மருத்துவ செலவு இல்லை, மற்ற வகையில் ஏதோ ஒரு வகையில் பெற்றவர்களை முன்னிட்டு செலவுகள் என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். 4ஆம் இடம்.
ராசிக்கு நாளில் கேது இருக்கிற போது மனம் சஞ்சலப்படும். குடும்பத்தில் தாய் தந்தையை முன்னிட்டு வர சித்திரை மாதம் 21ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவையும் குரு 5வது பார்வையாக பார்க்கிறார். அங்கே 4ஆம் இடம் மிகவும் புனிதம் அடைந்து விடுகிறது. அப்போ சிறப்பு தான். எந்த கவலையும் கேதுவாலும் சித்திரையிலிருந்து இடைஞ்சல் இல்லை. எவ்வளோ வேணாலும் பணம் செலவாகும். அந்த வகையில் கட்டுக்கு அடங்காது பணம் பல வகையில் வந்து சேரும். ஒரு சிலருக்கு கர்மா செய்யக்கூடிய சூழ்நிலையிலும் தாய் தந்தைக்கு ஏற்படக்கூடிய அமைப்பும் ஏற்படுத்தும். மேற்படி உங்களை அனைத்து நலமும் தேடி வரக்கூடிய காலம், அனைத்து சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். யாரால் கிடைக்கும்? அத்தனையும் இந்த குரு பகவானால் தான் கிடைக்கும். குரு தற்போது அமர்ந்த நிலை, அடுத்து அமரப்போகின்ற நிலை, இந்த இரண்டு நிலைகளும் மிதுன ராசிக்கு மிகவும் சிறப்பான அமைப்பில் இருக்கு. குருவுடைய திருவருள் 3 5 7 பார்வையாக, திரிகோண பார்வையாக அனைத்து கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. தற்போது உங்களுக்கு கிடைப்பது பூர்வ புண்ணியத்தையும் சித்திரையிலிருந்து பார்ப்பார். அதாவது தன்னுடைய வீடு, தன்னுடைய தாயுடைய அமைப்பு, உங்களுடைய சுகம், வண்டி வாகனம். குரு பார்வை பெறுகிற வரையில் தாயினுடைய அமைப்பு, தந்தையினுடைய அமைப்பு, குடும்ப அமைப்பு கொஞ்சம் சற்று கொஞ்சம் சிரமமாக இருக்கும். சித்திரை 21க்கு அப்புறம் அதுவும் நலம் பெறும். வருடத்தினுடைய பிற்பாதியில தான் குருவினால் அதிகமான வளர்ச்சியெல்லாம் அடைவீங்க. உங்களுக்கு அனைத்து விதமான சுகபவனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு சொன்னால் இன்றைக்கி குரு தான். அதில் எந்த ஒரு அவநம்பிக்கையும் தேவையில்லை. அமோகமாக குருவுடைய அமைப்பு தான் உங்களுக்கு வாழ்க்கை முன்னேற்ற பாதை கொண்டு செல்வதற்கு ஆணி வேறாக இருக்கிறது. கெட்டவன் என்றும் கெட்டவனாக இருப்பதில்லை, நல்லவன் என்றும் நல்லவனாக இருப்பதில்லை இந்த கலியுகத்தில். அந்த நிலையில் குரு உங்களுக்கு பாவியாக இருந்தாலும், முழு பாவியாக இருந்தாலும், பாவி என்ற அமைப்பையெல்லாம் மாறி அவர் உங்களுக்கு மிகவும் சுபராகவே, உங்கள் ஆத்மார்த்த நண்பராகவே இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. திருமண தடைகளெல்லாம் உடைத்தெறியப்படும். திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். பூர்வீக சொத்து தாய் வழி மூலம், தந்தை வழி மூலம் கிடைப்பதற்கெல்லாம் வழி உண்டு. உடன்பிறப்புகளால் எது எலியும் பூனையுமா இருந்தவங்கன்னா ஒன்றா இருந்து அவளால் நன்மைகளை ஏற்படும். எந்த வழக்காக இருந்தாலும் சாதகம். உத்தியோகத்தில் இடை நீக்கம், பணி நீக்கம் இப்படின்னா இருந்து இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் மீண்டும் தொழில், மீண்டும் வேலை.
மீண்டும் பணி நீக்கத்தை வந்து வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு. சுய தொழில், சில பேர் விஆர்எஸ் கொடுத்துட்டு நம்ம சொந்தமாகவே தொழில் செய்யலாம் அப்படின்ற எண்ணம், அதற்கும் இது வழிவகுக்கும். வெளிநாடு செல்ல வேண்டுமா? வெளிநாடு சென்று அங்கு ஆய்ந்து ஓய்ந்து ஊர் திரும்பலாம் என்று இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அங்கேயே மாற்று வேறு ஒரு இடம், சிறப்பான இடம் கிடைத்து இன்னும் ஒரு 3 வருஷம் இங்கேயே இருக்கலாமான்னு நினைக்கக்கூடிய நிலை இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். வெளிநாடு சென்றார் போனார், ஒன்றும் பணம் எதுவும் அனுப்பலை, அவருக்கே சரியாக இருக்க கொடுக்கல, அந்த நிலை மாறி அங்கேருந்து பணம் வரும். குருவுடைய பலத்தால் வாழ்க்கை துணை, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த ஜோதிடத்தினுடைய அமைப்பு ஆண் பெண் இருபாலருக்கும். மிதுன ராசின்னா ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களில் மிதுனத்தில் இருந்தால் அவர்களுக்கு உண்டு. பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு வேலை, கணவனாக இருந்தால் பெண்ணுக்கு வேலை, அதான் மனைவிக்கு வேலை, இது எல்லாம் உண்டு. முடிவாக புதிய விடியல் உதயமாகிறது. குடும்பத்தில் உள்ளவருக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குடும்ப உறவுகளுக்கு மங்கள காரியங்கள் சுபகாரியங்கள் அனைத்து நடக்கும். இந்த மிதுனத்தை பொறுத்த வரையிலும் இது ஒரு பொற்காலம், ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராஜயோக ஆண்டு. ஏற்கனவே சொன்னேனே, இந்த செவ்வாய் மகரத்தில் வந்து உச்சம் பெறுகிற போது அவன் 11ஆம் அதிபதியாக இருந்து 6 குடையவனாக இருந்து 8இல் இருக்கிற போது புதையல் என்று சொல்லக்கூடிய அமைப்பிற்கு எதிர்பாராத ஒரு தனயோகத்தை கொடுக்கும். இது நம்பிக்கையோடு இருக்கலாம். புதையலுக்கு ஒப்பான பொன்பொருள் அடையக்கூடிய அமைப்பு கிடைக்காது, கிடைச்சிட்டா அது புதையல் தான். இதை போல அமைப்பும் இந்த 2024 இந்த mithunarasi அன்பர்களுக்கு மிகவும் பிரகாசமாக அமைந்திருக்கிறது. அதையெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும் என்பதை கூறி அனைத்து விதமான பாக்கியும் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருவோண விரதம், பௌர்ணமி விரதம் அல்லது சங்கடகர சதுர்த்தி விரதம், இதில் ஏதாவது ஒன்றையாவது கடைபிடித்து வந்தால் மேற்படி பலன்களை எல்லாம் நீங்கள் சிறப்பாக பெறலாம் என்று ஒரு கருத்தில் கூறி இந்த தருணத்தில் அவசியம் mithunarasi அன்பர்கள் ஒரு முறை ஆகிலும் திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் ஆலயம் அவசியம் போயிட்டு வரணும். அங்கே இருக்கக்கூடிய அக்னீஸ்வரரையும் சனி பகவானையும் வழிபட்டு வரணும். அது அக்னி ஸ்தலம். எல்லா தீயதும் அக்னியில் போட்டால் எப்படி மறையுதோ அதை போல் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் பொடி பொடியாக ஆகும். அதற்கு அருகாமையிலேயே தென்குடி திட்ட சிவன் வழிபாடு, ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்டது. ஆகவே அங்கே குரு வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடும் இப்பொழுது இந்த மிதுன ராசிக்கு மிக மிக அவசியம். இதையெல்லாம் செய்து வருகிற போது 14/2/2024 சித்திரை 18 உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷபத்தில் குரு பெயர்ச்சியாகி மிகப்பெரிய ராஜயோகத்தை எல்லாம் கொடுப்பதற்கு அவர் பிரகாசமாக வந்து கொண்டிருக்கிறார். வருவது மட்டுமல்ல, நிச்சயமாக சனி உங்களை ஏமாற்றினால் குரு உங்களை ஏமாற்ற மாட்டார். அப்படிப்பட்ட இடத்திற்கு அவர் வருகிறார் என்பதை மனதில் தெளிவாக பதிவு வச்சுக்கணும். ஏன்னா அவர் கேந்திரம் பெறலை, அவர் இப்போ 11ஆம் இடத்துல லாபத்தில் இருக்கிறார். அடுத்து மறைவு தானத்துக்கு வருகிறார். மறைவு பெற்ற குரு அவருடைய அமைப்பு பலவிதமான அமைப்புகளில் அவருடைய பார்வை என்னுடைய அமைப்பினாலும் மிதுனம் கெட்டு நொந்து இருப்பவர்களுக்கு ஒரு ராஜ சிம்மாசனத்தில் ஏற்றி வைத்து அழகு பார்க்கக்கூடிய அமைப்பு இப்போது குருவினுடைய கையில் தான் இருக்குது. பூட்டு சாவியும் குருவிடத்தில் தான் இருக்குது. ஆகவே அந்த பூட்டை திறப்பது குரு பகவானே. ஆகவே நீங்கள் ஒரு முறை தென்குடி திட்டையில் இருக்கக்கூடிய குரு ராஜகுரு, ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு மௌன குரு. ஆகவே மனமகிழ்வோடு மேற்படி ஆலயங்களை போய் நீங்கள் வலம் வந்து அனைத்து விதமான சுகங்களையும் பெறுவீர்கள் என்று கூறி முடிக்கிறேன். வணக்கம்.